வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாராசிட்டமால் சிக்ஸ் ஃபிஃப்டி. பாராசிட்டமால் மாத்திரையை பொறுத்தவரையும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுனா மைல்டான பல்லு வலி, இது மெயினாக காய்ச்சல் அதாவது ஃபீவருக்கு யூஸ் பண்ணுவாங்க. மைல்டான தசை பிடிப்புகள், தசை பிடிப்புகள் இருந்தால் நல்லா கேட்கும் நண்பர்களே. அப்புறம் தலைவலியும் கேட்கும் நண்பர்களே. இதுதான் இதோட பயன்கள் நண்பர்களே. இப்போ பழங்கள் ஏதாவது ஒரு பழங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. பழங்கள் எடுத்துக்கிட்டால் உங்கள் ஹெல்த்து வந்து ரொம்ப இன்னும் ந நல்லாயிருக்கும். ஏதாச்சும் ஒரு பழம் ஒன்று டெய்லியும் ஒரு பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோவில் கண்டிப்பாக பழங்கள் நல்லா போகும். அதே போல் ஃபுட்டுங்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஃபுட்டுங்கிறது ரொம்ப அவசியம். ஃபுட்டுங்கிறது ரொம்ப அவசியம். அதை நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கங்க. ஃபுட்டை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது உங்கள் உடம்புக்கு. இன்றைக்கி இந்த ஆப்பிள் எடுத்துக்கோங்க, நாளைக்கு வேறு ஒரு பழம், அப்படியே டெய்லியும் ஒரு ஒரு பழமாக மாற்றிக்கிட்டே இருங்க. ஓகேவா நண்பர்களே? ட்ரக்குக்கு வருவோமா? பேராசிட்டமால் பொறுத்தவரை டாக்டர் ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது நண்பர்களே. எல்லாமே டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது. மெடிக்கல் ஷாப்பில் எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் எதுவுமே எடுக்கக்கூடாது. வயிற்றுப்போக்கு, குமட்டல், பசியின்மை, இதான் இதோட சைடு எஃபெக்ட் நண்பர்களே. வேறு எதுவும் அவ்வளோவா சைடு எஃபெக்ட் அவ்வளோவா கிடையாது. இது நார்மலாக வந்து போடுறது தான். டாக்டர் ப்ரிஸ்கிரைபோடு போடணும். ஓகே நண்பர்களே, பாய்.